Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழிக் கொள்கை, ஹிந்தி திணிப்புக்கு மயிலாடுதுறையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் மாணவர் அமைப்பினர் தலைமை அஞ்சலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழிக் கொள்கை, ஹிந்தி திணிப்பு என மாநிலங்களின் உரிமையை பறிக்கும் வகையில் செயல்படும் மத்திய அரசை கண்டித்து மயிலாடுதுறையில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் மாணவர் அமைப்புகளின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, திராவிடர் கழகம் உள்ளிட்ட கட்சிகளின் மாணவர் அமைப்பினர் கலந்து கொண்டு தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் மும்மொழிக் கொள்கையை எதிர்த்தும் ஹிந்தி திணிப்பை கண்டித்தும் பேசி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் அவர்கள் அனைவரும் தலைமை அஞ்சலகத்தை முற்றுகையிட்டு உள்ளே நுழைய முற்பட்டனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி பின்னர் கலைந்து சென்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Satyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.